அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நைஸ்கிருமிய சித்தியை ஏன் உயர்ந்த சித்தி என்று ஞானதேவர் கூறுகிறார்? நைஸ்கர்மிய சித்தி என்றால் என்ன அப்படின்னு தான் கேள்வி. இப்ப நைஸ்கர்மிய சித்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, தனக்கு இது செய்தாக வேண்டும் என்கின்ற எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாமல், அதாவது கமிட்மெண்ட் இல்லாமல், கண்டிஷன் இல்லாமல், அதே சமயம் நூறு சதவீதம் செயலை செய்வதற்கும் செயலை செய்து கொண்டிருப்பதற்கும் தயாராக இருக்கும் ஒரு மனம். இதுக்கு பேர் தான் நைஸ்கர்மிய சித்தி அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அது உயர்ந்ததுன்னு சொல்றாரு. இப்ப நைஸ்கிருமிய சித்தி நைஸ்கிருமிய சித்தின்னு சொல்லிக்கிட்டு பரபிரம்மம் எந்த செயலும் இல்லை செயலும் இல்லைன்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாக எந்த செயலும் நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமசிக்கில் இருக்கிறவன் ஈஸியா ஏமாத்திக்கலாம். ஏன்னா அவனுக்கு வந்து செயலாற்றும் போது உடல்ல வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம், வெயிலுக்கு வந்தா தலைவலி வந்துடும், உடம்புல சில பிரச்சனை இருக்கலாம். உடனே எதுக்கு செயலெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு செயலற்ற நிலையே உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இயலாமையில் இருந்து கொண்டு, மந்தத்தனத்தில் இருந்து கொண்டு, சோம்பேறித்தனத்தில் இருந்து கொண்டு எனக்கு ஏன் நான் செயல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. சோம்பேறி தமசிக்கு வீட்டுல உட்காந்துருக்கான்னா சம்பளம் வேண்டாம், பொண்டாட்டி வேண்டாம், எதுவும் வேண்டாம், எனக்கு உறக்கமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறவன்லாம் வந்து நைஸ்கிருமிய சித்தி ஆகாது. ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் சொல்லிக்கிறான் இல்லையா, அர்ஜுனன் எடுத்தவொடனே அப்ப நைஸ்கிருமிய சித்தியை தான் சொல்றான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ஆயிரும். தப்பா புரிஞ்சுக்கிட்டா. அர்ஜுனன் என்ன சொல்றான், எனக்கு போர் வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், கடைசியில இந்த உடலே வேண்டாம், நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்ப எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நான் இந்த செயல் ஆற்றி தான் நான் இந்த ராஜ்யத்தை அடைந்து நான் இன்பம் அடைய வேண்டுமா, இப்படி இவர்களெல்லாம் சென்று போர் செய்துதான் நான் இன்பத்தை அடைய வேண்டுமா, அப்படிப்பட்ட அந்த ராஜ்யமும் வேண்டாம் இன்பமும் வேண்டாம், எனக்கு செயலே தேவையில்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா வந்து நைஸ்கிருமி சித்தி அப்படின்னு தன்னை ஏமாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் உடம்பே வேண்டான்னு சொல்லிடுறான், நான் தற்கொலை செய்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதை தான் கண்ணன் சொல்றான், அது தமசிக்கு, அது அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அத்தியாயத்துல அடிச்சு தூள் கலப்புறான் பரபிரம்ம தத்துவத்தை. எல்லாம் அதுதான், ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது, அது இறப்பதும் இல்லை சாவதும் இல்லை, அது செயலற்றது, செயலா அது வெட்ட முடியாதது, அது நீரினால் நினைக்க முடியாதது, அது செயலாற்றவே கூடியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பரம தத்துவத்தை பயங்கரமா எக்ஸ்பிளைன் பண்ண உடனே சூப்பரா அர்ஜுனன் கேட்கறான், சூப்பர்ரா, இதை தானே நான் முதல்லயே சொன்னேன், என்னை ஏன் கன்ஃபியூஸ் ஆக்குற நான் பரபிரம்மத்துக்கு செயல் ஒன்றும் அவசியம் இல்லை, செயல் தேவையில்லை, செயல் இல்லாமலே அது நல்லா இருக்கும், அதுக்கு வந்து ஒண்ணுமே தேவையில்லை, எல்லாம் மாய அப்படின்னு சொல்லிட்டு சரீரம் நாசமடைவதனால் ஆத்மா நாசமடையாது, இது எல்லாம் மாயன்னு இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ண, இதை தானப்பா நான் முதல்ல சொன்னேன், எதுவுமே போர் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நமக்கு எதுவுமே வேண்டான்ட்டு நீ அதே சொல்ற, சேம் சைடு கோல் போடுற அப்படின்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் தான் நைஷ்கர்மிய சித்தினா என்ன அப்படின்ட்டு ப்ராப்பரா கர்ம யோகத்துல எக்ஸ்பிளைன் பண்றான். நீ யார் சொன்னா செயலற்ற தன்மையில, மந்தத்தன்மையில, சோம்பேறித்தனத்துல, இயலாமையில உனக்கு போர் அடிக்கிறதுங்கிறதுக்கா? செயல் செய்வதற்கு எத்தனை பேர் போர் அடிக்குது? செயல் செய்யாமல் இருப்பதற்கு போர் அடிக்கிறது இருக்கு. செயல் செய்வதற்கு அவ்வளவு போர். செயல் செய்யாம நம்மளா நிம்மதியா படுத்து தூங்கணுமா, தூங்கிட்டே இருந்தா போதும், டிவி கூட பார்க்க வேண்டாம், தூங்கிட்டே இருந்தா போதும் கேஸ்லாம் இருக்கு. அப்ப அவன்லாம் வந்து நைஷ்கர்மிய சித்தியை அடைந்து விட்டான் அப்படின்னா சொல்ல முடியாது. முதல்ல நைஷ்கர்மிய சித்தினா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல செயல் செய்யும் போது அது செய்தாக வேண்டிய எந்த விதமான கட்டாயம் இல்லை. சிம்பிளா சொல்லணும்னா பலனை எதிர்பார்க்கல, செயலில் அகங்காரம் இல்லை, பலனை எதிர்பார்க்கல அப்படின்னா பலனை எதிர்பார்க்காமல் செயலில் அகங்காரம் இல்லாமல் செய்யப்படும் அனைத்து செயலுமே நைஷ்கர்மிய சித்தி தான். சரி, நான் செயல் செய்யாமல் இருக்கிறேன், எனக்கு எந்த செயலும் இல்லை, செயல் தேவையில்லை அப்படின்னு இருக்கும் போதும் அது சோம்பேறித்தனமாக இல்லாமல் அந்த செயலற்ற தன்மையிலும் அகங்காரம் இல்லாமல். என்ன செயலற்ற தன்மையில அகங்காரம் இருக்காதா? செயல்ல மட்டுமே அகங்காரம் இருக்குமா? செயலற்ற தன்மையிலும் அகங்காரம் இருக்கும். சோ செ உறக்கம் என்பது என்ன? சூனிய நிலை. சூனிய நிலையில அகங்காரம் இருக்கு. அப்ப உறக்கத்துக்கு அடிக்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்றாரு இல்லையா? நீ யோகியாக வேண்டும் என்றால் உறக்கம் மிதமாக இருக்க வேண்டும் ஏன் சொல்றான்? அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் உறங்கிரு. ஏன்னா உறக்கத்துல எதுவுமே இல்லை, மனம் இல்லை, புத்தி இல்லை, உடம்பும் இல்லை. மனம் புத்தி உடம்பு இல்லாமல் ஒரு சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் உறக்கம் என்று. அதை அனுபவிக்காமலே வேற அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். சோ அது வந்து பரபிரம்மம் சுகம் ஆகிவிடாது. அப்ப நீ செயலாற்ற வேண்டும். அகர்மத்தில் கர்மத்தையும் கர்மத்தில் அகர்மத்தையும் காண்ப வேண்டும். அப்ப நீ செயலற்ற தன்மையில் அகம் அகர்மத்தில் இருக்கும்போது அதை நீ கர்மமாக இருக்க வேண்டும் சொன்ன. அப்ப துடிப்புடன் இருக்க வேண்டும், கான்சியஸ்ல இருக்க வேண்டும், செயல் ஆற்றுவதற்கு சோம்பேறித்தனம் இல்லாமல் அப்படியே புல்லட்ல இருந்து குண்டு பாயிறதற்கு தயாராக இருக்கிற மாதிரி துடிப்புடன் இருக்க வேண்டும். கொக்கு மீனை பிடிப்பதற்காக செயலற்ற தன்மையில் இருக்கிறது. ஒரு காலில் ஊனிக்கிட்டு எந்த அசைவும் இல்லாமல் நிக்குதுன்னா அது அகர்மம் அல்ல, அது கர்மம். அதை ஆழமாக கூர்ந்து நோக்குகிறது, அலர்ட்டாக இருக்கிறது, மீன் எப்ப வரும்ட்டு உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறது. ஆனால் செயலற்ற தன்மையில் இருக்கிறது. செயலற்ற தன்மையில் செயல். அப்ப செயலற்ற தன்மையில வந்து கான்சியஸ் பூரணமாக இருக்க வேண்டும். செயலற்ற தன்மையில் அகங்காரம் இருக்கக்கூடாது. செயலற்ற தன்மையில் செயலுக்கு தயாராக இருக்க வேண்டும். செயலை கண்டு பயப்படுபவனாக இருக்கக்கூடாது. செயல் செய்வதற்கு சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. செயல் என்று வந்து வந்துவிட்டால் சடார் என்று எந்திரித்து செயலாற்றக்கூடிய இந்த ஓட்டப்பந்தயத்துல நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலேயோ நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலயோ எல்லாரும் உட்காந்துருப்பான். அந்த பொசிஷனே பார்த்தா பயங்கரமா உட்காந்துருப்பான். அந்த குண்டு, அந்த ஒன் டூ த்ரீன்னு அந்த குண்டு வந்த அந்த சத்தம் கேட்கிற வரைக்கும் அவன் செயலற்ற தன்மையில் இருப்பான். ஆனா அது செயலற்ற தன்மையில அலர்ட்னஸ், அந்த குண்டு சத்தம் கேட்டுச்சுன்னா ஓட தயாராக இருக்கின்றான். அப்ப அந்த ஓட தயாராக நின்று கொண்டு செயலற்ற தன்மையில் நான் உறங்கிக் கொண்டிருக்கின்றேன், தூக்கத்தில் எந்திரிச்சு ஒரு செயல் வந்து விட்டால் சடார்னு எந்திரிச்சு என்னால் சுறுசுறுப்பாக எந்த அகங்காரம் இல்லாமல் பலனை எதிர்பார்க்காமல் செயலாற்ற தன்மையில் அவன் உறங்கிக் கொண்டிருந்தால், செயல் ஆற்றாமல் இருந்தால் அது நைஷ்கர்மிய சித்தி. செயல் ஆற்றாமல் இருப்பதில். அதே சமயம் செயல் ஆற்றுவதில் எங்கேயோ பலனை எதிர்பார்த்தோ, செயலில் அகங்காரம் வந்தோ, இல்ல செயல் செய்யும் போது விஷயங்களுக்கு அடிமையாகி அந்த விஷய சுகத்துக்காக நான் ஒரு செயலை செய்கிறேன் என்று வந்தால் அது நைஷ்கர்மிய சித்தி ஆகாது. அப்ப நைஷ்கர்மிய சித்தி அப்படின்னாலே எந்த விதமான பலனை எதிர்பார்க்காமல், எந்த விதமா நான் செய்கிறேன் என்ற எண்ணமும் இல்லாமல் பூரண சரண்டர்ல சரண்டர்ல இருக்கிற பக்தனுக்கு வந்து கோரக்கும்பர் தன் குழந்தையை மிதித்தவுடன் மிதிக்கின்றான், பானையை பண்றான், கொண்டு போறான். ஆனா அவன்கிட்ட கேட்டா நீ ஏதாவது செயல் செய்தாயானா, நான் எங்கப்பா செயல் செய்தேன், செயலே நான் செய்யவில்லை. அதுதான் நைஷ்கர்மிய சித்தி. அவன் செயல் செய்வதாகவே அவனுக்கு தெரியவில்லை, ஆனா சூப்பராக செம்மையாக செயல் செய்து கொண்டிருக்கின்றான். அதே சமயம் அவன் செயல் செய்யவில்லை என்றாலும் அதுல சோம்பேறித்தனம் மந்தத்தனம் இல்லாமல் அதே சமயம் செயல் ஆற்றுவதற்கு ஒரு ஆர்வமும் அதுல இருக்கும். ஆனாலும் தேவை என்று வந்தால் அதை செயல் செய்வதற்கு தயாராக, அதே சமயம் இப்போது பொறுமைன்னு அதுக்கு பேரு பொறுமை, சோம்பேறித்தனம் இல்லை. நைஷ்கர்மிய சித்தியில ஒருத்தன் செயல் ஆற்றாம இருக்கான்னா பொறுமையா இருக்கான், ரிலாக்ஸ்டா இருக்கான், அவன் எப்போது வேண்டுமானாலும் செயலாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த எனர்ஜியில செயலற்ற தன்மையில இருந்து செயலாற்றும் போது எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் பலனையும் எதிர்பார்க்காமல் இதை செய்தாக வேண்டும் என்று கட் எப்ப கட்டாயம் வரும், ஈகோ இருந்தாதான் நான் செஞ்சாகணும் அப்படின்னு கட்டாயம் வரும். ஸோ அப்படி கட்டாயம் இல்லாமல் செயலிலே நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செயல் அற்ற தன்மையில் நான் என்கின்ற அகங்காரம் சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால் செயலிலும் செயலற்ற தன்மையிலும் அதற்கு பேர் நைஷ்கர்மிய சித்தி. செயலற்ற தன்மை மட்டுமே நைஷ்கர்மிய சித்தி இல்லை. செயல் செய்து கொண்டிருந்தால் மட்டுமே நைஷ்கர்மிய சித்தி இல்லை. செயலுக்கும் செயலற்ற தன்மைக்கும் சரியாக பேலன்ஸ் செய்து கொண்டு செயலற்ற தன்மையில் செயலுக்கு தயாராகவும் செயலு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வே வேலையில் எப்போது வேண்டுமானாலும் ஓய்வெடுக்க தயாராகவும் அதே சமயம் ரிலாக்ஸாகவும் அந்த செயல் தன்னை விட்டு போகும்போது கவலைப்படாதவனாகவும் செயல் செய்யும் போதும் கவலைப்படாதவனாக இருக்கும் அந்த ஒரு ஸ்டேட்டு நைஷ்கர்மிய சித்தி. இது ஏன் உயர்ந்தது எல்லா சித்தியை விட அப்படின்னா, எந்த சித்தியை செய்தாலும் எல்லா சித்தியை செய்தாலும் அதோட அல்டிமேட் பலன் என்ன?
ஆனந்தம். நைஸ்கர்மிய சித்தியில ஆனந்தத்தை டைரக்டா அடைஞ்சிடறான். கண்டிப்பாக நைஸ்கர்மிய சித்தியில ஆனந்தம் கேரண்டி. வேற சித்தி எனக்கு அஷ்டமா சித்தி இருக்கு, எனக்கு அந்த சித்தி இருக்கு, இந்த சித்தி இருக்குன்னா அதையெல்லாம் பண்ணும்போது ஆனந்தம் எனக்கு கேரண்டியான சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் எனக்கு அது ஈகோவை கொடுத்து என் ஆனந்தத்தை கெடுப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனா நைஸ்கர்மிய சித்தியில அந்த குழப்பம்லாம் இல்லை. ஏன்னா அவன் செயலிலும் செயலற்ற தன்மையிலும் அகங்காரம் இல்லாமல், நான் செயலற்ற தன்மையில் தான் இருப்பேன் அகங்காரம் இல்லை, செயல் செய்தேதான் ஆவேன் என்னும் அகங்காரம் இல்லாமல் அதை பேலன்ஸ் செய்து தெளிவாக இருக்கும் அந்த மனநிலையில் ஆனந்தம் கேரண்டி. ஸோ எதை பண்ணாலும் ஆனந்தத்துக்கு தான் பண்றோம். இவன் டைரக்டா ஆனந்தத்தை கேரண்டியா எடுத்துடுறான். ஆதலால் இது உயர்ந்தது என்று கருதப்படுகிறது என்பதாக நான் கருதுகிறேன். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.